இறைவனுக்கு தொண்டு செய்திருக்கின்றார் சுந்தரம சுவாமிகள். அம்பாளுக்கு ரெண்டு பெண்கள், அனிந்திதி கமலினி அப்படின்னு ரெண்டு பெண்கள் அம்பாளுக்கு பூ எடுத்து இப்பெல்லாம் முன்னோர்கள் செய்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி மலர்கள் எடுத்து சுவாமிக்கு சாத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் அந்த அனிந்திதி கமலினியும் நந்தவனத்துக்கு வர்றாங்க ரெண்டு பெண்களும். சுந்தரம சுவாமிகளும் நந்தவனத்துக்கு போகிறார். அந்த ரெண்டு பெண்களும் சுந்தரரை பார்க்குறாங்க. இப்பொழுது அழகான ஆண் மனிதன் இங்கெங்கடா வந்தான் அப்படின்னு இவர் பார்க்குறார். இப்படி அழகான பெண்கள் இங்கெங்க எப்படா வந்தாங்க இவங்க பார்க்குறாங்க. அப்போ மாயை இறைவன் பார்த்துட்டார், இங்கே உங்களுக்கு இடம் கிடையாது, போய் பூமியில் பிறந்த ஐயா சொன்னார்லே தடுத்தாட்கொண்டது அதுதான், பூலோகத்தில் போய் பிறந்து வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டார். பரவையார் அனந்திதி கமலினி இருந்தாங்க இல்லையா, பரவையாராக திருவாரூரில் பிறக்கிறார். கமலினியாக இருந்தது திருவொற்றியூரில் சங்கிலியாராக பிறக்கிறார். சுந்தரர் திருநாவலூர் சடையனார் இசைஞானியாருக்கு மகனாக பிறக்கிறார், பிறந்துட்டாங்க. இப்போ அந்த முற்பிரிவின் காரணமாக பரவையாரை இவர் திருமணம் செய்து விட்டார். ஏன்னா சுவாமி அங்கே தடுத்தாட்டு கொண்டார் இல்லையா திருவெண்ணெய்நல்லூரில், அதனால சுவாமி ஏற்பாடு பண்ணி பரவையாரை கட்டி வச்சுட்டார். இப்போ சங்கிலியாரும் கட்டி தானே வைக்கணும் திருவொற்றியூரில். அங்கே போய் என்ன பண்ணார், சங்கிலியாரை திருமணம் செஞ்சுக்கிட்டார். சும்மா சுருக்கமாக சொல்கிறேன். எப்படி கட்டுறாருன்னு கேட்டீங்கன்னா, சுவாமியை முன்னிறுத்தி அவர்கிட்ட சத்தியம் பண்ணார். சுவாமி கேட்குறார், உனக்கு கல்யாணம் பண்ணு, ஆனால் இந்த இடத்த விட்டு போகக்கூடாது, இந்த எல்லையை தாண்டக்கூடாது அப்படிங்கிறார். சரி சாமி, நீங்கள் எனக்கு சாட்சியாக வாங்கங்கிறார். அப்போ கொற்றவையுடைய கேட்குறேன், சாமி கொண்டே சத்தியம் பண்ணி வாங்கலான்ட்டு போகும்பொழுது சாமி என்ன பண்ணார், இவன் நம்மகிட்ட சத்தியம் பண்ண வருவான் நேரம் அந்த வில்வ அந்த மகிழ மரத்தின் கீழே போய் சாமி உக்காந்துக்கிட்டார். சத்தியம் பண்ண தானே சாமி சொன்னார். இவர் என்ன பண்ணார், சரி அங்கே போய் சத்தியம் பண்ணான்னு சன்னதிக்கு போகிறார். ஆனால் அவருக்கு என்ன தெரியுதுன்னு திடீர்னு மகிழ மரத்தை ஞாபகம் வந்து அங்கே போயிடுறார். சத்தியம் பண்ணிட்டார், எல்லையை தாண்ட மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டாரு. தாண்டாம தானே இருக்கணும். பறவையாருடைய ஞாபகம் வந்துருச்சு. சரி அப்படின்ட்டு அங்கேருந்து புறப்படுறார். இந்த எல்லையை தாண்டிட்டா கண்ணு போயிடுச்சு.
பிழையுறன பொறுத்திருவர் என்றடியேன் உழைத்தக்கால் பழியதனை பாராதே மடலமின் கண் மறைப்பித்தாய் குழைவிரவு வடிகாத கோயிலுளாயோ என்ன உழையுடையான் உள்ளிருந்து உலோம் போகிறண்டான் என்றார். என்ன கண்ணு தெரியாம ஆகிட்டுல நீ வாழ்ந்து போ, உள்ளே இரு திட்டுற. சுவாமி என்ன பண்ணாரு, சரி பாவம் கண்ணை போக்கிட்டோம், ஒரு ஊன்றுகோலை கொடுக்குறான்னு ஊன்றுகோலை கொடுக்குறார். இதை வச்சே நீ பொழைச்சிக்கோ. காஞ்சிபுரம் போகிற வழக்கன் பெறுறார். அந்த ஒரு கண்ணோட எல்லா சின்னதுன்னு நேராக திருவாரூர் போகிற இந்த மீள அடிமை என்ற பதிகத்தை பாடுகிறார். இடக்கண் பெறுகிறார்.
திரு ஆரூர் வழக்கம். காஞ்சிபுரத்தில் இடங்கள் அம்மையுடைய பாதம் தான் வழக்கம்.
காஞ்சிபுரத்தில் இடக்கண், ஆரூரில் வழக்கன். அப்போ என்ன சொல்கிறாரு, மீள அடிமை உமைக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே மூளா தீப்புள் உள்ளே கண்டு முகத்தால் மிகவாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால். நல்லா புரிஞ்சிங்க. சுவாமிக்கு ஒரு உத்தரவு போறார். மழுவாள் வளநேந்தி மறையோதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலேம்பர். அடியார்கள் வந்து உன்கிட்ட குறை சொன்னாங்கன்னா அந்த குறையை தீர்க்கிறது தான் உன்னுடைய வேலை என்பார். அதே போல் ஆளாக இருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னாக்கா வாழாங்கிருப்பி திருவாரூர் வாழ்ந்து போதீரே. அருள் புரியலையா நீ வாழ்ந்து போ அப்படின்னு திட்ட பதிகம் தாங்க இது. பண் செந்துருத்தி, ராகம் மாயம், மாயம் மத்தியமாவதி. மீள அடிமை உமக்கே ஆளாய் மீள அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே முழ மிகவா ஆழ்வார் இருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன திருவாரூரில் வாழ்ந்து போயே. விட்டு கொள்வி ஒற்றி அல்ல விரும்பியார் பற்றி குற்றம் ஒன்றோ செய்ததில்லை கொத்தையாக்கினே.
கடியே எங்கள் பொத்தி நீரே வழிபட்டு மற்றை கண்டம் தாரா துணிந்தால் வாழ்ந்து
அன்றில் முட்டாதடையும் சோலை ஆரூரகத்தீரே கன்று முட்டி உண்ண சுரந்த காரியவை போல.
முன்னும் முட்டா பாடும் அடியார் தங்கள் காணாது குன்றில் முட்டி குழியில் விழுந்தால் வாழ்ந்து போவீரே.
துருத்தி உரையீர் பழனம் பதிய சோற்று துறையாழி இருக்கை திருவாரூரே உடையே மனமே என வேண்டாம்.
அருத்தி உடைய அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வருத்தி தீர்த்து வறுமை பணிந்தால் வாழ்ந்து போவீரே.
செந்தன் பவளம் திகழும் சோலை இதுவோ திருவாரூர் எந்தம் அடியேன் இதுவாம உமக்காட்பட்டோர்க்கு.
சந்தம் பலவும் பாடும் அடியார் தங்கள் காணாது மந்தன் பெருமான் உரையோ என்றால் வாழ்ந்து போவீரே.
நினைத்தால் அன்ன செங்கால் நாரை ஏறும் திருவாரூர் புனைத்தாய் கொன்றை பொன்போல் மாலை புரியும் ஜடையேரே.
தனதாலின்றி தான் தாம் மெலிந்து தங்கள் காணாது மனத்தால் வாடி அடியார் இருந்தால் வாழ்ந்து போவீரே.
ஆயம் வேடை அடையும் சோலை ஆரூரகத்தீரே ஏயம் பெருமான் இதுவே
மாயங்காட்டி பிறவி காட்டி மறவா மனங்காட்டி காயங்காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதினே.
கையாய் கடலாய் கனலாய் நிலனாய் கலந்த சொல்லாகி இழியா குலத்தில் பிறந்தோம் உம்மை இகழாதேத்துவோம்.
வழிதானாவதறியீரடிகள் பாடும் பத்தரோ வழிதான் காணாதலமொன்றிருந்தால் வாழ்ந்து போதீரே.
ஏயோடேனும் பிரிகொண்டில் எந்த பிறரெல்லாம் வாய்தான் வேண்டில் கனிதான் கருதி கொண்ட கால்.
வாய்தான் போல நடுவே திரிந்தும் உமக்காட்பட்டோர்க்கு வாய்தான் திரும்பி திருவாரூரில் வாழ்ந்து போதீரே.
செந்தி செம்பொன் மலரும் சோலை இதுவோ திருவாரூர் பொருந்தி திருமூலட்டானம்பி இடமா கொண்டீரே.
இருந்தும் நின்றும் கிடந்தும் உம்மை இகழாதேத்துவோம். வருந்தி வந்தும் உமக்கொன்றுரைத்தால் வாழ்ந்து போதீரே.
காரோ கண்ணத்தில் எல்லோர் முக்கண் கலைகள் பலவாகே. ஆரோ தேரு அடிப்பே ஆரோ ஆரோ அரிய எங்கள் கொண்டே
ஆராதனை ஆரம்பிச்சோம். திருச்சிற்றம்பலம். போற்றிவோம் நம.